Theri படத்தை இயக்குனதுனால இப்போவே ஒரு மாஸ் டைரக்டர் ஆயிட்டாரு நம்ம அட்லி. இவர் வந்துட்டு theri படத்தை பத்தி என்ன மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காருன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம் வாங்க.
எடுத்தோடனே வந்துட்டு raja rani யில் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்தீங்க. அடுத்த படமே vijay சாரோட theri பண்ணுறீங்க. படத்தோட பேர்லேயே தெறிக்க விட்டுட்டீங்க. அந்த படத்தை பற்றி கொஞ்சம் ஏதாவது ரிவீல் பண்ணுங்க சார் எங்களுக்காக.
படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ தான் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு அண்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருக்கு. டீசர் ஃபெப் ஃபிஃப்த்து வருது. ஸோ இப்போதைக்கு அதான் ரிவீல் பண்ண முடியும். அண்ட் டீசருக்கு அப்புறம் நிறையா பேசலாம்.
அதே மாதிரி வந்துட்டு படத்தில் நிறைய காப் ஸ்டோரிஸ் இப்போ வருது. சேதுபதியாக இருக்கட்டும், இப்போ நிறைய படங்கள் வந்து காப் ஸ்டோரிஸ் வந்துட்டு இருக்கு. இந்த படத்தில் எந்த டிஃப்ரென்ஸ் காட்டியிருக்கீங்களா காப் ஸ்டோரியிலேயே?
எல்லா காப் ஸ்டோரியும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி தெரியும் நல்லாயிருக்கும்.
தெரியும் நான் vijay இதில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ரோல் எங்களால் பார்க்க முடியுமா? ஏதாவது டிஃப்ரென்ஷியேட் காட்டியிருக்கீங்களா? ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா?
வாங்கின சம்பளத்துக்கு ஏதாச்சும் பண்ணணும்ல, ஏதோ பண்ணியிருக்கேன், பார்த்து நீங்கள் தான் சொல்லணும். ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன், பட் நீங்கள்லாம் பார்த்துட்டு தான் சொல்லணும்.